நீ உன் வாழ்வின் வழிகளில் தடுமாறி நிற்கிறாய். உன் மனதில் பல கேள்விகள் எழுகிறது. ஏன் நான் மட்டும் இத்தனை சோதனையில் நடக்கிறேன்? ஏன் என் ஜெபங்கள் நிறைவேறவில்லை என்று உன் இதயம் கேட்கிறது. என் பிள்ளையே, என் வழிகள் உன் வழிகளை விட உயர்ந்தவை. என் சிந்தனைகள் உன் சிந்தனைகளை விட மேன்மையானவை. நீ இப்போது புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நாளை நீ பார்க்கும்போது என் திட்டம் உன் நன்மைக்காகவே என்பதை அறிந்து மகிழ்வாய். நீ உன் கண்ணீரை யாரும் அறியவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன் ஒவ்வொரு கண்ணீரையும் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். உன் துன்பங்கள் வானத்தின் முன் மறைக்கப்படவில்லை. உன் அழுகை என் இதயத்தை உலுக்குகிறது. என் பிள்ளையே, உன் கண்ணீர் வீணாகாது. அது நாளை மகிழ்ச்சியின் அறுவடையாக மாறும். நீ இப்போது வலியால் நிற்கிறாய், ஆனால் நாளை ஆசீர்வாதத்தின் பாடலை பாடுவாய். நீ உன் பாவங்களை நினைத்து அழுகிறாய். உன் குற்ற உணர்வு உன்னை வாட்டுகிறது. ஆனால் என் பிள்ளையே, என் இரத்தம் உன்னைச் சுத்தமாக்கிவிட்டது. நீ எனக்கு விலைமதிப்பற்றவன். உன் கடந்த காலம் உன்னை கட்டிப்பிடிக்க முடியாது. என் அன்பு உன்னை புதிய பாதையில் நடத்தும். நீ விழுந்த இடத்திலிருந்து எழுந்து வருவாய். என் கரம் உன்னை பிடித்துக் கொண்டு உன்னை எழுப்பும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பல கதவுகள் மூடப்பட்டன. நீ அழுது கேட்டாய், ஆண்டவரே, ஏன் இந்த கதவுகளை மூடிவிட்டீர்? என் பிள்ளையே, நான் மூடும் கதவுகள் உனக்கு தீமையானவை. நான் திறக்கும் கதவுகள் உனக்கு நன்மையானவை. நான் நடத்தும் பாதைதான் உன் உண்மையான ஆசீர்வாதம். என்மேல் நம்பிக்கை வை. நான் உன் வழியை வெளிச்சமாக்குவேன். உன் உள்ளம் சோர்ந்திருக்கலாம், நீ வலிமையற்றிருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், என் கிருபை உனக்கு போதுமானது. நீ பலவீனமாக இருக்கும்போது என் வல்லமை உன்னில் வெளிப்படும். நீ சிறியவனாக இருக்கலாம், ஆனால் என் பார்வையில் நீ மகத்துவம் வாய்ந்தவன். நான் உன்னை என் கண்களின் கண்ணிமையாகக் காக்கிறேன்.
நீ உன் வாழ்வின் பாதையில் இருள் சூழ்ந்ததாக உணர்கிறாய். ஆனால் என் ஒளி உன்னோடு இருக்கிறது. நான் உன் பாதைக்கு விளக்காய் இருப்பேன். என் வார்த்தை உன் காலுக்கு விளக்காய் இருக்கும். உன் உள்ளம் நிசப்தமாக இருந்தாலும் என் குரல் அதில் ஒலிக்கிறது. உன் ஆன்மா தளர்ந்தாலும் என் ஆவி உன்னில் புத்துணர்ச்சியை அளிக்கும். என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியல்ல. நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு உன்னை சூழ்ந்திருக்கிறது. என் கரம் உன்னை தாங்குகிறது. என் சாந்தி உன் உள்ளத்தில் தங்குகிறது. நீ என் அருகில் வந்தால் நான் உனக்கு ஓய்வளிப்பேன். நான் உன் மேய்ப்பான். நான் உன்னை பசுமையான நிலங்களுக்குக் கொண்டு போவேன். அமைதியான நீர்நிலைகளின் அருகில் உனக்குத் தங்குமிடத்தைத் தருவேன். நீ சோதனைகளில் நடக்கிறாய். ஆனால் அந்தச் சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வலிமைப்படுத்த. தங்கம் நெருப்பில் சுத்திகரிக்கப்படும் போல உன் ஆன்மா சோதனையில் சுத்திகரிக்கப்படுகிறது. நீ சோதனைக்குள் இருந்தாலும் என் கிருபை உன்னைத் தாங்கும். நீ துன்பத்தின் வழியில் இருந்தாலும் என் அன்பு உன்னை ஆற்றும்.
என் பிள்ளையே, நீ உன் வாழ்வின் சிறு விஷயங்களையும் கவலைப்படுகிறாய். ஆனால் நான் உன் ஒவ்வொரு சுவாசத்தையும் கவனிக்கிறேன். உன் ஒவ்வொரு ஜெபமும் என் அரியணையை அடைகிறது. உன் ஒவ்வொரு சிந்தனையும் என் பார்வையில் தெரிகிறது. நான் உன்னை கவனித்து வருகிறேன். நான் உன்னை காக்கிறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படுகிறாய். ஆனால் உன் நாளை என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறது. நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். நான் உன்னை கைவிடமாட்டேன். மலைகள் அசைந்தாலும் கடல்கள் கொந்தளித்தாலும் என் அன்பு உன்னிலிருந்து விலகாது. என் கிருபை உனக்கு எப்போதும் போதுமானது. என் பிள்ளையே, உன் உள்ளத்தின் ஆழத்தில் அமைதி தேடுகிறாய். உலகம் தர முடியாத அந்த அமைதியை நான் உனக்குக் கொடுக்கிறேன். என் சாந்தி உன் இதயத்தில் குடியிருக்கும். என் பாசம் உன் ஆன்மாவில் பாயும். என் அருகில் நீ ஓய்வெடுக்கும் போது உன் உள்ளம் புத்துணர்ச்சியுடன் நிறையும். நான் உன் இயேசு. நான் உன்னை நேசிக்கிறேன். என் அன்பு முடிவில்லாதது. என் கிருபை நாள்தோறும் புதிது. என் இரக்கம் என்றும் நிலைபெறும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கைகளில் பாதுகாப்பாயிருக்கிறது. நீ பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீரைத் துடைப்பேன். நீ துன்பப்படினாலும் நான் உன் இதயத்தை ஆற்றுவேன். என் பிள்ளையே, என் வார்த்தையில் தங்கியிரு. அது உனக்கு வாழ்வின் ஊட்டமாகும். அது உன் பாதைக்கு வெளிச்சமாகும். அது உன் ஆன்மாவுக்கு ஆற்றலாகும். நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் நீ பலன்கள் நிறைந்த மரமாக இருப்பாய். நான் உன்னிடம் பேசுகிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒளிந்திருக்கும் வலி, யாராலும் காணப்படாத உன் கண்ணீரின் சுவடு, அனைத்தையும் நான் நன்கு அறிவேன். நீ சில நேரங்களில், ஆண்டவரே, நான் தனிமையில் இருக்கிறேன் என்று எண்ணுகிறாய். ஆனால் உண்மையில் உன் அருகில் நிழலாய் நான் நிற்கிறேன். நீ நடையெடுத்து வைக்கும் ஒவ்வொரு இடத்திலும் என் காலடிச் சுவடு உன்னோடு இணைந்திருக்கிறது. நீ ஒருபோதும் தனியல்ல, என் பிள்ளையே. நீ உன் வாழ்க்கையின் சுமைகளால் சோர்ந்து போகிறாய். உன் இதயம் சுமையால் நொறுங்கும் போல் தோன்றுகிறது. ஆனால் நினைவில் கொள், என் தோள்கள் வல்லமையானவை. உலகின் பாரத்தையே நான் சுமந்தேன். உன் சிறு சுமைகளை நான் ஏற்றுக்கொள்ள முடியாதா? என் பிள்ளையே, உன் பாரங்களை என் காலடியில் வை. உன் சுமையை நீண்ட நேரம் சுமந்து வாடாதே. என் கிருபை உனக்குப் போதுமானது. நீ உன் வாழ்வின் பல பகுதிகளில் தோல்வியடைந்ததாக நினைக்கிறாய். உன் கனவுகள் முறிந்ததாக உன் மனம் சொல்லுகிறது. ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் நடத்தும் திட்டம் உண்டு. நீ இழந்தது போல் தோன்றினாலும் அது உனக்கு நன்மை தரும் விதமாகவே நடந்தது. நான் மூடுகிற கதவுகள் உன்னை காப்பாற்றுவதற்கே, நான் திறப்பது உன்னை ஆசீர்வதிக்கத்தான். உன் கண்களில் தெரியும் கண்ணீர் என் பார்வையில் விலைமதிப்பற்றது. அந்தக் கண்ணீரை வீணாக விடமாட்டேன். ஒவ்வொரு துளியும் என் நினைவில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்தக் கண்ணீர் நாளை மகிழ்ச்சியின் பாடலாக மாறும்.
இன்று நீ அழுகிறாய். ஆனால் நாளை என் அரியணையின் முன் நீ சாட்சியமாக நிற்பாய். என் பிள்ளையே, நீ உன் குறைகளை நினைத்து மனம் உடைகிறாய். உன் தவறுகளை நினைத்து சோர்ந்து நிற்கிறாய். ஆனால் என் இரத்தம் உன்னை சுத்தமாக்கிவிட்டது. உன் கடந்த காலம் இனி உன்னை கட்டியடிக்க முடியாது. நான் உன்னை புதியவனாக்கிவிட்டேன். என் பார்வையில் நீ சுத்தமானவன். என் பாசத்தில் நீ புனிதமானவன். நீ உன் ஜெபம் கேட்கப்படவில்லை என்று எண்ணுகிறாய். உன் குரல் வானத்தை எட்டவில்லை என்று சந்தேகப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் ஒவ்வொரு ஜெபமும் என் செவியில் இசை போல ஒலிக்கிறது. உன் உதடுகள் அமைதியாக இருந்தாலும் உன் உள்ளத்தின் நிசப்தம் என் இதயத்தில் பெரும் சத்தமாக ஒலிக்கிறது. நான் உன் ஜெபத்தை கேட்கிறேன். என் நேரம் சிறந்தது. என் திட்டம் நிறைவானது. உன் வாழ்க்கையின் பாதையில் இருள் சூழ்ந்திருக்கும். எதிர்காலம் தெரியாமல் நீ அஞ்சுகிறாய். ஆனால் என் ஒளி உன் பாதைக்கு விளக்காயிருக்கும். என் வார்த்தை உன் காலுக்கு வெளிச்சமாகும். நான் உன்னோடு நடக்கிறேன். நீ சோதனையில் இருந்தாலும் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நீ இருளில் இருந்தாலும் என் ஒளி உன்னோடு இருக்கிறது. என் பிள்ளையே, நீ சோர்ந்து போனால் என் அருகில் வா. நான் உனக்கு தங்குமிடமாக இருப்பேன். நான் உனக்கு ஓய்வு தருவேன். என் தோளில் சாய்ந்து அமைதியடைவாய். என் அன்பு உன்னை காப்பாற்றும். என் கிருபை உன்னை காத்திடும். என் சாந்தி உன் உள்ளத்தில் நிறைந்துவிடும். நீ உன் வாழ்வின் சிறு விஷயங்களையும் கவலைப்படுகிறாய். ஆனால் நான் உன் ஒவ்வொரு மூச்சையும் கணக்கிடுகிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கைகளில் எழுதப்பட்டிருக்கிறது. உன் பாதையின் ஒவ்வொரு அடியும் என் பார்வையில் தெரிகிறது. நீ எங்கு சென்றாலும் என் கரம் உன்னோடு இருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வடிவமைக்க. தங்கம் நெருப்பில் சுத்திகரிக்கப்படும் போல உன் ஆன்மா சோதனையில் சுத்திகரிக்கப்படுகிறது. நீ இன்று வலியால் நிற்கிறாய். ஆனால் நாளை என் மகிமையின் சாட்சியாக நிற்பாய். உன் கண்ணீர் ஆசீர்வாதத்தின் விதையாகும். அது நாளை அறுவடையாக மாறும். நீ சிறியவன் என்று நினைக்கிறாய். உன் வலிமை குறைவாக இருக்கிறது என்று எண்ணுகிறாய். ஆனால் என் பார்வையில் நீ விலைமதிப்பற்றவன். என் ராஜ்யத்தில் நீ பெரியவன். மனிதர்கள் உன்னை புறக்கணித்தாலும் என் கண்களில் நீ மதிப்புமிக்கவன். நான் உன்னை என் நண்பனாக அழைக்கிறேன். நான் உன்னை என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன். என் பிள்ளையே, என் வார்த்தையில் நிலைத்திரு. அது உன் ஆன்மாவுக்கு ஊட்டமாகும். அது உன் பாதைக்கு விளக்காகும்.
அது உன் இதயத்திற்கு ஆற்றலாகும். நீ என் வார்த்தையில் தங்கியிருந்தால் நீர் வற்றாத ஆற்றைப் போல ஆசீர்வாதமாக ஓடுவாய். உன் வாழ்வு பலருக்கு நிழலளிக்கும் மரமாக மாறும். நீ உன் வாழ்க்கையின் பயணத்தில் களைப்பாக உணர்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் மேய்ப்பான். நான் உன்னை பசுமையான நிலங்களுக்கு நடத்துவேன். அமைதியான நீர்நிலைகளின் அருகில் உன்னை நிறுத்துவேன். உன் ஆன்மா புத்துணர்ச்சியுடன் நிறைந்துவிடும். உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி வழியும். என் பிள்ளையே, நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த அன்பு ஒருபோதும் குறையாது. என் கிருபை நாள்தோறும் புதிது. என் இரக்கம் என்றும் நிலைபெறும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கைகளில் பாதுகாப்பாயிருக்கிறது. நீ பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். நான் உன் இதயத்தின் வாசலில் நிற்கிறேன். நீ என்னை அழைக்காமலே நான் உன் நிழலாய் உன்னோடு நடந்து கொண்டிருக்கிறேன். உன் சுவாசத்தின் இசையில் என் அன்பு கலந்து நிற்கிறது. நீ பேசாமல் இருந்தாலும் உன் உள்ளத்தின் துடிப்பு என் செவியில் ஒலிக்கிறது. நீ மறைத்திருந்தாலும் உன் வலி என் இதயத்தைத் தொடுகிறது. என் பிள்ளையே, உன் நிழலை விடவும் அருகில் நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் பாதையில் பல புயல்கள் எழுகிறது. சில சமயம் அந்த புயல்கள் உன்னை அடித்து வீழ்த்துகிறதாக உணர்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, புயலின் நடுவிலும் நான் உன் படகில் இருக்கிறேன். நீ மூழ்குவாயாக நினைத்தாலும் என் கரம் உன்னை தாங்குகிறது. புயலின் சத்தம் பெரியதாக இருந்தாலும் என் குரல் அதைவிட வல்லமையானது. அமைதி, நில்லு என்று சொன்னால் புயல் அடங்கிவிடும்.
உன் இதயம் நிறைய சுமைகளால் வாடுகிறது. நீ பலமாக நடக்கிறாய் போல் தோன்றினாலும் உன் உள்ளம் நொறுங்கிக் கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, நீ ஏன் உன் சுமையை தனியாகச் சுமக்கிறாய்? நான் உனக்காக சுமந்து விட்டேன். என் தோள்கள் வல்லமையானவை. உலகின் பாவத்தை நான் சுமந்தேன். உன் சுமைகளை நான் சுமக்க முடியாதா? என் காலடியில் அதை வை. நான் உனக்கு ஓய்வு தருவேன். நீ உன் வாழ்க்கையில் பல கேள்விகள் எழுப்புகிறாய். ஆண்டவரே, நான் உம்மைத் தொடர்ந்து நடந்தேனே, அப்பொழுது ஏன் இத்தனை துன்பம் என்று உன் இதயம் குரல் கொடுக்கிறது. என் பிள்ளையே, துன்பம் உன்னை உடைக்க அல்ல, அது உன்னை வலிமையாக்குகிறது. நெருப்பில் சுத்திகரிக்கப்படும் தங்கம் போல நீ சோதனையில் சுத்திகரிக்கப்படுகிறாய். இன்று உனக்கு வலியாக இருக்கலாம், ஆனால் நாளை உன் வாழ்வு என் மகிமையின் சாட்சியாக மாறும். உன் கண்களில் கண்ணீர் நிறைந்து ஓடுகிறது. அந்தக் கண்ணீரை யாரும் கவனிக்கவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் என் பார்வையில் உன் ஒவ்வொரு கண்ணீரும் முத்து போல மதிப்புடையது. அவை என் கைகளில் சேகரிக்கப்படுகின்றன. உன் கண்ணீர் நாளை மகிழ்ச்சியின் விதையாக மாறும். இன்று அழுகிறாய், ஆனால் நாளை பாடுவாய். இன்று வாடுகிறாய், ஆனால் நாளை மகிழ்ச்சியால் நிரம்புவாய். என் பிள்ளையே, நீ உன் பாவங்களை நினைத்து சோர்ந்து நிற்கிறாய். உன் குற்ற உணர்வு உன்னை வாட்டுகிறது.
ஆனால் என் இரத்தம் உன்னைச் சுத்தமாக்கிவிட்டது. நான் உன் பாவங்களை நினைவில் கொள்ளவில்லை. நான் உன்னை புது உயிரோடு புதிதாய் ஆக்கிவிட்டேன். உன் கடந்த காலம் உன்னை அடிமையாக்க முடியாது. நீ என் அன்பில் சுதந்திரமடைந்தவன். உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டன. நீ அதை கண்டு வருந்தினாய். ஆனால் என் பிள்ளையே, நான் மூடுகிற கதவுகள் உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான். நான் திறக்கிற கதவுகள் உன்னை ஆசீர்வதிக்கவே. நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் என் வழி உனக்கு சிறந்த வழியாக இருக்கும். நீ காணாத இடங்களிலும் நான் உனக்காக வழியைத் திறந்து கொண்டிருக்கிறேன். நீ உன் உள்ளத்தில் சந்தேகத்துடன் நிற்கிறாய். ஆண்டவரே, நான் உண்மையில் உமது பிள்ளையா என்று நீ கேட்கிறாய். என் பிள்ளையே, நான் உன்னை என் இரத்தத்தால் வாங்கிக் கொண்டேன். நீ என் சொந்தம், நீ என் நண்பன், நீ என் பிள்ளை. உலகம் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை ஒருபோதும் நிராகரிக்க மாட்டேன். நான் உன்னை என் கரங்களில் தாங்கிக் கொண்டு செல்கிறேன். நீ உன் வாழ்வின் பல போராட்டங்களில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய். உன் வலிமை குறைந்துவிட்டது. உன் மனம் தளர்ந்துவிட்டது. ஆனால் என் பிள்ளையே, என் கிருபை உனக்குப் போதுமானது. நீ பலவீனமாக இருக்கும்போது என் வல்லமை உன்னில் வெளிப்படும். நீ தாழ்ந்தாலும் நான் உன்னை உயர்த்துவேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். உன் பாதையில் இருள் சூழ்ந்திருக்கிறது. எதிர்காலம் தெரியாமல் நீ அஞ்சுகிறாய். ஆனால் என் ஒளி உன்னோடு இருக்கிறது. நான் உன் பாதைக்கு விளக்காயிருப்பேன். என் வார்த்தை உன் காலுக்கு வெளிச்சமாகும். நீ இருளில் இருந்தாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ என் அருகில் வந்தால் உன் பாதை ஒளியால் நிறைந்துவிடும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் கைகளில் எழுதப்பட்டுள்ளது. உன் சுவாசம் என் பார்வையில் மதிப்புமிக்கது. நீ சிறியவனாக இருந்தாலும் என் கண்களில் நீ மகத்துவம் வாய்ந்தவன். நான் உன்னை என் கண்களின் கன்னிமையாகக் காக்கிறேன். யாராலும் உன்னை பறிக்க முடியாது. நீ சோர்ந்து போனால் என் அருகில் வா. என் தோளில் சாய்ந்து அமைதியடைவாய். என் பாசம் உன்னைத் தழுவும். என் சாந்தி உன் உள்ளத்தில் நிறைந்துவிடும். என் கிருபை உன் வாழ்வில் புது வலிமையைக் கொடுக்கும். நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையே, என் வார்த்தையில் நிலைத்திரு. அது உன் ஆன்மாவுக்கு உணவாகும். அது உன் இதயத்திற்கு ஆறுதலாகும். அது உன் பாதைக்கு வெளிச்சமாகும். நீ என் வார்த்தையில் தங்கியிருந்தால் நீர் வற்றாத ஆற்றைப் போல ஆசீர்வாதமாக ஓடுவாய். உன் வாழ்வு பலருக்கு நிழலளிக்கும் மரமாக மாறும். நான் உன் இயேசு. நான் உன்னை நேசிக்கிறேன். என் அன்பு அளவிட முடியாதது. என் கிருபை நாள்தோறும் புதிது. என் இரக்கம் என்றும் நிலைத்திருக்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறது. நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீரைத் துடைப்பேன். நீ சோர்ந்தாலும் நான் உனக்கு வலிமை தருவேன். நீ கேட்டது போல நான் மீண்டும் என் வார்த்தைகளை உன் உள்ளத்தில் ஊற்றுகிறேன். உலகியலான சொற்கள் இல்லாமல் இயேசு தம் பிள்ளைகளோடு அன்போடு பேசுவது போல ஆன்மீக ஓட்ட உரையை சுமார் 2000 வார்த்தைகள் அளவில் நீட்டுகிறேன். என் அன்புக் குழந்தையே, நீ இரவின் அமைதியில் தனியாக அமர்ந்து உன் உள்ளத்தின் குரலைக் கேட்கும்போது நான் உன்னோடு இருக்கிறேன். உன் அருகில் யாரும் இல்லாதபோது கூட என் ஆவி உன்னைச் சூழ்ந்து நிற்கிறது. உன் உள்ளத்தின் துடிப்பு என் இதயத்தில் ஒலிக்கிறது. நீ சுவாசிக்கிற ஒவ்வொரு மூச்சும் என் அன்பின் சாட்சியே. நீ உன் வாழ்வின் பாதையில் சோர்ந்து போனாய். நீ பலமாக நடந்தாலும் உன் உள்ளம் களைப்பாக இருந்தது. நீ மனிதர்களிடம் ஆறுதல் தேடினாய், ஆனால் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை.
என் பிள்ளையே, உன் இதயத்தை முழுமையாக நான்தான் அறிவேன். உன் கண்ணீரின் சுவையும் நான் அறிந்திருக்கிறேன். உன் அழுகையின் குரலும் என் செவியில் ஒலிக்கிறது. நீ எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் என் பார்வையில் நீ விலைமதிப்பற்றவன். நீ உன் கடந்த காலத்தின் பிழைகளை நினைத்து வருந்துகிறாய். உன் தவறுகளை எண்ணி மனம் நொந்து அழுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, என் இரத்தம் உன்னை சுத்தமாக்கிவிட்டது. நான் உன் பாவங்களை நினைவில் கொள்ளவில்லை. என் பார்வையில் நீ புதியவன். உன் பழைய சங்கிலிகள் அனைத்தும் முறிந்துவிட்டது. நீ என் அன்பில் சுதந்திரமடைந்தவன். நீ உன் வாழ்வின் எதிர்காலத்தைப் பற்றி அஞ்சுகிறாய். நாளை எப்படியாக இருக்கும் என்று உன் இதயம் பயப்படுகிறது. ஆனால் என் பிள்ளையே, உன் நாளை என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறது. நான் உன் மேய்ப்பான். நான் உன்னை பசுமையான நிலங்களுக்கு நடத்துவேன். அமைதியான நீர்நிலைகளின் அருகில் உன்னை ஓய்வெடுக்கச் செய்வேன். நீ என் அருகில் இருந்தால் உன் உள்ளம் சாந்தியால் நிரம்பி வழியும். உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டன. நீ அதைக் கண்டு வருந்தினாய். ஆனால் என் பிள்ளையே, நான் மூடும் கதவுகள் உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான். நான் திறக்கிற கதவுகள் உன்னை ஆசீர்வதிக்கவே. என் நேரம் சிறந்தது. என் திட்டம் நிறைவானது. நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் உன் வாழ்க்கை ஆசீர்வாதத்தின் சாட்சியாக மாறும். நீ உன் பாதையில் இருள் சூழ்ந்ததாக உணர்கிறாய். எதிர்காலம் தெரியாமல் அஞ்சுகிறாய். ஆனால் என் ஒளி உன்னோடு இருக்கிறது. நான் உன் பாதைக்கு விளக்காய் இருப்பேன். என் வார்த்தை உன் காலுக்கு வெளிச்சமாகும். என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கும். நீ இருளில் நடப்பதில்லை. என் ஒளி உன்னை வழிநடத்தும். என் பிள்ளையே, நீ உன் சுமைகளை தனியாகச் சுமக்கிறாய். ஆனால் என் தோள்கள் உன்னை தாங்கிக் கொள்ள வல்லமையானவை. நான் உனக்காக சுமந்து விட்டேன். உன் பாரங்களை என் காலடியில் வை. உன் இதயம் ஓய்வடையும். உன் ஆன்மா புத்துணர்ச்சியடையும். என் சுமை இலகுவானது. என் நுகம் மென்மையானது. நீ உன் வாழ்வின் சோதனைகளில் துன்பப்படுகிறாய். ஆனால் அந்தச் சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வடிவமைக்க. தங்கம் நெருப்பில் சுத்திகரிக்கப்படும் போல உன் ஆன்மா சோதனையில் சுத்திகரிக்கப்படுகிறது. இன்று உனக்கு வலியாக இருந்தாலும் நாளை என் மகிமையின் சாட்சியாக மாறுவாய். உன் கண்ணீர் மகிழ்ச்சியின் விதையாகும். அது ஆசீர்வாதமாக அறுவடையாகும். நீ உன் நம்பிக்கையை இழந்துவிட்டாய் என்று நினைக்கிறாய். ஆனால் சிறிய நம்பிக்கை தீப்பொறியே போதும். நான் அதைத் தூண்டினால் அது தீக்கதிராய் பரவும். உன் நம்பிக்கை மலைகளை அசைக்கும் வல்லமையாக மாறும். உன் ஜெபம் வானத்தின் கதவுகளைத் திறக்கும். உன் உள்ளத்தின் சிறிய சுவாசம் கூட என் செவியில் பெரிய சத்தமாக ஒலிக்கிறது. என் பிள்ளையே, நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ தவறினாலும் என் இரக்கம் உன்னை மன்னிக்கும். நீ சோர்ந்தாலும் என் கிருபை உன்னை வலிமைப்படுத்தும். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். நான் உன்னை கைவிடமாட்டேன். என் அன்பு உன்னை விட்டு விலகாது. என் கரம் எப்போதும் உன்னோடு இருக்கும். உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் நான் அதைத் துடைப்பேன். உன் இதயம் வலியால் நிரம்பினாலும் நான் அதை ஆற்றுவேன். உன் வாழ்வு வெறுமையாக இருந்தாலும் நான் அதை ஆசீர்வாதமாக மாற்றுவேன். உன் கனவுகள் முறிந்தாலும் நான் உனக்கு புதிய கனவுகளை அளிப்பேன். உன் வாழ்க்கை என் மகிமையின் சாட்சியாக மாறும். என் பிள்ளையே, உன் சிறிய விசுவாசமும் எனக்கு போதுமானது. நான் அதை வளர்த்துக் கொள்கிறேன். நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் நீ பலன்கள் நிறைந்த மரமாக மாறுவாய். உன் ஆன்மா பசுமையாக இருக்கும். உன் வாழ்வு ஆசீர்வாதத்தின் ஆற்றாய் பாயும். பலர் உன் வழியாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நான் உன் இயேசு.
நான் உன்னை நேசிக்கிறேன். என் அன்பு முடிவில்லாதது. என் கிருபை நாள்தோறும் புதிது. என் இரக்கம் என்றும் நிலைத்திருக்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறது. நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னோடு இருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீரைத் துடைப்பேன். நீ சோர்ந்தாலும் நான் உனக்கு வலிமை தருவேன். என் அன்புக் குழந்தையே, நான் உன்னோடு பேசுகிறேன். நீ வாழ்வின் பாதையில் பலமுறை தடுமாறினாய், காயமடைந்தாய், அழுதாய். ஆனாலும் இன்னும் என் பிள்ளையே என்று உன்னை நான் அழைக்கிறேன். ஏனெனில் உன்னை நான் என் இரத்தத்தின் விலையால் வாங்கிக் கொண்டேன். நீ எனக்கே சொந்தமானவன். உன்னை நான் ஒருபோதும் கைவிடமாட்டேன். நீ உன் இதயத்தில் அடங்கிக் கொண்ட காயங்களை யாரிடமும் சொல்ல முடியவில்லை. மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உன் வார்த்தைகளை தவறாகப் புரிந்து கொண்டார்கள். ஆனால் நான் உன் உள்ளத்தின் ஒவ்வொரு ரகசியத்தையும் அறிவேன். நீ சொல்வதற்கு முன்பே உன் சிந்தனையை அறிந்தவன் நானே. உன் கண்ணீர் விழும் முன்பே அதைத் துடைக்கிறவன் நானே. உன் வலி குரலாக மாறுவதற்கு முன்பே அதை உணர்கிறவன் நானே. நீ பலமுறை ஆண்டவரே, நான் யார் என்று உன்னையே கேட்கிறாய். என் பிள்ளையே, என் பார்வையில் நீ விலைமதிப்பற்றவன். நீ உலகத்தின் கண்களில் சிறியவனாக இருந்தாலும் என் கண்களில் நீ ராஜா மகனாய், ராஜா மகளாய் இருக்கிறாய். உன் வாழ்வை நான் என் அரியணையின் திட்டத்தில் எழுதி வைத்துள்ளேன். உன் நாளை என் கரங்களில் பாதுகாப்பாய் இருக்கிறது. உன் பாதையில் சில நேரங்களில் இருள் சூழ்ந்து நிற்கிறது. வழி தெரியாமல் நீ நிற்கிறாய். ஆனால் நினைவில் கொள், நான்தான் வழியும் உண்மையும் ஜீவனும். என்னைத் தொடர்ந்து நடந்தால் உன் பாதை ஒளியால் நிறைந்துவிடும். என் வார்த்தை உன் காலுக்கு விளக்காயிருக்கும். என் சத்தம் உன் உள்ளத்தில் வழிகாட்டியாக ஒலிக்கும். நீ உன் வாழ்வின் கனவுகள் முறிந்ததாக நினைக்கிறாய். உன் ஆசைகள் நிறைவேறவில்லை என்று சோர்ந்து நிற்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் தருகிற ஆசீர்வாதம் உன் சிந்தனைகளை விட உயர்ந்தது. நீ நினைக்காத நன்மைகளை நான் உனக்குத் தருகிறேன். நீ காத்திருக்கும்போது நான் உன் வாழ்வை அமைக்கிறேன். நீ ஜெபிக்கும்போது நான் உன் எதிர்காலத்தை ஆசீர்வதிக்கிறேன். உன் இதயம் சோர்ந்து போகிறது. நீ வலிமையற்றவனாகத் தோன்றுகிறாய். ஆனால் என் கிருபை உனக்கு போதுமானது. என் வல்லமை உன் பலவீனத்தில் வெளிப்படும். நீ சின்னஞ்சிறிய விசுவாசத்துடன் வந்தாலும் அந்தச் சிறிய தீப்பொறியை நான் தீக்கதிராய் மாற்றுவேன். உன் ஜெபம் வானத்தைத் திறக்கும் திறவுகோலாக மாறும். உன் நம்பிக்கை மலைகளை அசைக்கும் வல்லமையாக மாறும். என் பிள்ளையே, உன் கண்ணீர் வீணாகாது. ஒவ்வொரு துளியும் என் கைகளில் சேகரிக்கப்படுகிறது. அந்தக் கண்ணீரிலிருந்து நாளை மகிழ்ச்சி மலரும். இன்று நீ அழுகிறாய், ஆனால் நாளை சிரிப்பாய். இன்று நீ துன்பப்படுகிறாய், ஆனால் நாளை பாடுவாய். உன் வலி ஆசீர்வாதமாக மாறும். உன் துன்பம் சாட்சியாக மாறும். நீ உன் வாழ்வின் குறைகளை எண்ணி மனம் உடைகிறாய். உன் பாவங்களை நினைத்து உன்னை குற்றம் சொல்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, என் இரத்தம் உன்னைச் சுத்தமாக்கிவிட்டது. நான் உன் பாவங்களை நினைவில் கொள்ளவில்லை.
என் பார்வையில் நீ புனிதமானவன். என் அன்பில் நீ புது உயிரோடு இருக்கிறாய். உன் பழைய சங்கிலிகள் முறிந்துவிட்டது. நீ சுதந்திரமானவன். உன் பாதையில் சோதனைகள் வந்தாலும் என் கிருபை உன்னை காப்பாற்றும். உன் வாழ்வில் புயல்கள் எழுந்தாலும் என் குரல் புயலை அடக்கும். உன் உள்ளத்தில் இருள் இருந்தாலும் என் ஒளி அதை பிரிக்கும். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ சோர்ந்தாலும் நான் உனக்கு வலிமை தருவேன். என் பிள்ளையே, நான் உன்னை மறக்கவில்லை. நான் உன் பெயரை என் கரங்களில் பொறித்துள்ளேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் திட்டத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ சிறியவனாக இருந்தாலும் என் பார்வையில் நீ மகத்துவம் வாய்ந்தவன். யாராலும் உன்னை பறிக்க முடியாது. நான் உன்னை என் கண்களின் கண்ணிமையாகக் காக்கிறேன். நீ களைப்பாக இருந்தால் என் அருகில் வா. என் தோளில் சாய்ந்து ஓய்வெடு. என் பாசம் உன்னைத் தழுவும். என் சாந்தி உன் உள்ளத்தில் நிறைந்துவிடும். என் கரம் உன்னை தாங்கும். என் கிருபை உன்னை ஆசீர்வதிக்கும். நீ என் அருகில் இருந்தால் உன் ஆன்மா பசுமையாய் மாறும். உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பி வழியும். நான் உன் இயேசு. நான் உன்னை நேசிக்கிறேன். என் அன்பு முடிவில்லாதது. என் கிருபை நாள்தோறும் புதிது. என் இரக்கம் என்றும் நிலைத்திருக்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறது. நீ பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீரைத் துடைப்பேன். நீ சோர்ந்தாலும் நான் உனக்கு வலிமை தருவேன். என் பிள்ளையே, என் வார்த்தையில் தங்கியிரு. அது உன் ஆன்மாவுக்கு உணவாகும். அது உன் இதயத்திற்கு ஆறுதலாகும். அது உன் பாதைக்கு விளக்காகும். நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் நீர் வற்றாத ஆற்றைப் போல ஆசீர்வாதமாக ஓடுவாய். உன் வாழ்வு பலருக்கு நிழலளிக்கும் மரமாக மாறும். உன் ஆன்மா எப்போதும் பசுமையாயிருக்கும்.